ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டி வந்து பீரோ கதவை திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தோன்னே இந்த பக்கம் நகைப்பெட்டியில் வந்து நகையை காணுமே அப்படின்னு சொன்னோன்னே இப்போ நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து ஓடி வந்து ராஜராஜன்லேருந்து கார்த்திகிட்டேருந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஐயா பெட்டியில் வச்சுருந்தேன் காணும்பா, நகை எல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியலை அப்படின்னு சொன்னோன்னே, பாட்டி நீங்கள் நல்லா தேடி பார்த்தியா அப்படின்னு வந்து கார்த்தி வந்து கேட்டோன்னே, நான் நல்லா தான் தேடினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுற்றி முற்றி வீடு ஃபுல்லாக வந்து தேடி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தான் மயில் வாகனம் வந்து சொல்கிறாங்க, ஏப்பா நான் சொல்கிறேன்னு நல்லா யோசிச்சுப்பாரு, ராத்திரியில் கூட சத்தம் வந்துச்சு, நீயும் நானும் வந்து போய் பார்த்தோம்ல, அப்போ கூட வந்து நம்ம வந்து வேறு ஏதாவது பூனை உருட்டி இருக்குமாக்கும் அப்படின்னு நினச்சிருந்தோம், அப்போ யாரோ ஒருத்தன் வந்து நகையை திருடிட்டு போயிருக்கானோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, இல்லை எதையும் வந்து உறுதியாக சொல்ல முடியாது, ஏதாவது ஆதாரம் ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்க்குறப்ப தான் பீரோ கிட்டக்க வந்து கரெக்டாக பார்த்தா இந்த பக்கம் வந்து கழுத்தில் வந்து ஒரு கருப்பு கயிறு கட்டியிருப்பாங்கல்ல, அது ஒரு செயின், அந்த செயின் வந்து கிடைக்குதுன்னே சொல்லலாம் நம்ம கார்த்திக்கு வந்து. அதை பார்த்தோன்னே வந்து டக்குன்னு கார்த்தி வந்து எடுக்கிறாங்க. மயில் கேட்குறாங்க, என்ன ஆச்சுப்பா? இல்லை இந்த இடத்துல வந்து இந்த கருப்புல கயிறு மாதிரி ஒன்று இருக்குது, இதை வந்து யாரோ நம்ம வீட்டில் தவற விட்டுருப்பாங்க, யார்கிட்டையாவது கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட வந்து, பாட்டி இது வந்து நம்ம வீட்டில் யாராவது இதை மாட்டிக்கிட்டு இருப்பாங்களா கழுத்தில் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைப்பா இந்த மாதிரி வந்து கயிறுல நம்ம வீட்டில் வந்து யாருமே கட்ட மாட்டாங்க, இதை நான் பார்த்தது கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதிரடியாக சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே கார்த்திக் வந்து மயில் வாகனமும் சொல்கிறாங்க, அப்போ நிச்சயமாக வந்து இந்த நகையை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனவன் தான் இதை தவற விட்டுட்டு போயிருப்பான், இது யாருதுன்னு மட்டும் கண்டுபிடிச்சிட்டா நிச்சயமாக நம்ம எல்லா பிரச்சனையும் நகையும் மீட்டுடலாம் அப்படின்னு ரேவதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கப்ப உடனே வந்து சொல்கிறாங்க, திருவிழா நேரத்தில் ஊரில் வந்து வெளியூர்காரங்கள்லேருந்து அத்தனை பேர் வருவாங்க, அப்படி இருக்க சூழ்நிலையில் இதற்கு இந்த கயிறுக்கு சொந்தக்காரனை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிச்சி அது மூலமாக அவனை வந்து அவங்ககிட்டேருந்து நகையை எப்படி மீட்க போகிறோம், இதெல்லாம் வந்து புரியாத புதிராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் எல்லாரும். அந்த சமயத்தில் தான் ஒரு நிமிஷம் நில்லுங்க, இதை நான் எங்கேயோ யாருக்கிட்டேயோ வந்து இந்த திருவிழாவில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப சகல சூப்பர் அப்படின்னா யாருன்னு நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்டுறாங்க. கரெக்டாக வந்து ரேவதி வந்து இந்த மாதிரி வந்து விளையாட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த இடத்துல ராட்டினம் விளாடுற இடத்துக்கு கிட்டக்க வந்து இந்த பக்கம் ஒரு கார்த்தி வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க இந்த பக்கம் மயில். அந்த சமயத்தில் வர்றப்ப தான் கார்த்தி மேலே இடிச்சிட்டு இந்த பக்கம் திரும்பி இருப்பாங்க. சாரிங்க தெரியாமல் இடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா கரெக்டாக வந்து, ஆனால் அவருக்கு வந்து தெரியும், ஏன்னா இவர் தான் வந்து பேராங்க இல்லையா, இவருக்கு வீட்டில் இருந்து தான் நகையெல்லாம் எடுக்க போகிறோம்னு ஏற்கனவே திட்டம் போட்டிருந்தான்னா இவன் கண்ணில் போய் பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் கார்த்தியை பார்த்தோன்னா பயந்து மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து போயிருப்பாங்க. அதை அப்போ வந்து கார்த்தி வந்து பெருசாக எடுத்துக்கல.
இப்போ தான் வந்து கவனமாக நோட் பண்ணி ஞாபகம் வருது. அதனால தான் நம்மளை வந்து பார்த்து பயந்துருக்கான். நிச்சயமாக இது வந்து அந்த விருமனோட வேலையாக தான் இருக்கும். மொதல் வேலை நம்ம அந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, நான் திருவிழாவில் பார்த்துட்டேன், அதை அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வா சகல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மயிலும் சரி கார்த்தியும் சரி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பாட்டி, உங்களுக்கு வந்து நகையை வந்து மீட்டு எடுத்துகிட்டு வர வேண்டியது ராஜாவோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இவங்க கிளம்பி போயிடுறாங்க. உடனே வந்து ரேவதி வந்து பாட்டிக்கிட்ட வந்து தைரியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக வந்து ராஜா தேட போயிருந்தா அது எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் அவர் வந்து கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வராமல் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என் பேரனை பற்றி எனக்கு தெரியாதா, அதெல்லாம் வந்துருவான்னு தெரியும், பட் இருந்தாலும் நம்ம வந்து திருவிழா நேரத்தில் கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வரணும்ல அப்படின்னு சொன்னோடனே இந்த பக்கம் ரேவதி தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜராஜனும் வந்து நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் என்ன இது இப்படி ஒன்று மாற்றி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கேன் நம்ம குடும்பத்தில் அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட வந்து ஐயா முருகா நீ தான் ஏன் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கணும், என் பேரனுக்கு பக்கபலமாக இருக்கணுங்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி இங்கே விழாக்கு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் எப்படியாவது வந்து ராஜா வந்து கையும் களவுமா வந்து அந்த ஆளை வந்து தேடி பிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பரபரப்போடு முடிச்சிருக்காங்க.